வணக்கம். இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது avaraikkai pirattal. இப்போ இந்த பிரட்டல் கறி செய்கிறதுக்கு நான் சூடான சட்டியில் 2 மேசக்கரண்டி அளவான எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் இன்றைக்கு நான் எண்ணெய் கொஞ்சம் கூடவா சேர்த்துருக்கிறேன். இப்படி பிரட்டல் கறிக்கு நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் கூடவா சேர்க்க இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இதில் காத்தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், இதோட ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன். இதை சேர்த்துக்கொள்கிறேன். இதில் மிளகா, செத்தல் மிளகா 3 செத்தல் மிளகா உடைச்சி சேர்த்துக்கொள்கிறேன். மற்றது தேவையான கருவேப்பமிலையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஓரளவு வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்காமல் இப்படி ஓரளவு வதங்க இதுக்கு உள்ளி சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதில் உள்ளி ஒரு 3 உள்ளி பல் எடுத்து நான் வெட்டித்தான் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் இதை வேணுமென்று சொன்னால் இடித்து சேர்த்துக்கொள்ளலாம், இல்லை நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி போட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதோட என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தக்காளி 2 தக்காளி எடுத்து, சின்ன தக்காளி எடுத்து நல்லா அரைச்சி வச்சிருக்கிறேன். தண்ணி சேர்க்காமல் அப்படி அரைச்சி வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்து கொள்ள போகிறோம். இந்த நேரம் தூள் சேர்க்காதீங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்து இப்படியே வதக்கி விட்டு கொள்ளணும். வதக்கி விட்டு கொண்டிருக்க இதில் ஒரு எண்ணெய்த்தன்மை வரும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். இதில் தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருகுது. இந்த நேரத்தில் அவரைக்காயை சேர்த்து கொள்ள போகிறோம். இந்த அவரைக்காய் ஏற்கனவே நான் ஒரு 400 கிராம் அவரைக்காய் எடுத்து சுத்தமாக்கி கழுவி வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ இதோட நாங்கள் இப்போ தண்ணி சேர்க்க போகிறோம். இதில் இருக்கிற தண்ணித்தன்மை காணும். இதெல்லாம் சேர்ந்து ஒரு அரைப்பதத்துக்கு வதங்கி வாரத்துக்கு ஒரு கிளறி போட்டு மூடியை போட்டு வதங்க விட்டு கொள்வோம். இடக்கிற எடுத்து கிளறி விட்டு அரைப்பதம் அளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போ இது எனக்கு ஒரு அரைவாசி அவிஞ்சு வந்துட்டுது. உங்களுக்கு பார்க்கக்கே தெரியுது பாருங்க. நாங்கள் தண்ணி சேர்க்காமலே இதில் இருக்கிற தண்ணி தன்மை இன்னும் இருக்குது. இப்படி நாங்கள் ஓரளவு அவிஞ்சு வந்த பிறகு தான் தூளை சேர்த்து கொள்ளணும். ஏற்கனவே நாங்கள் தூளை சேர்த்துட்டோம்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் கிதியில் அடிப்பிடிக்க பார்க்கும். இப்போ இந்த நேரம் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து தூளை சேர்த்து கொள்ளுங்க. நான் ஒரு அரை மேசக்கரண்டி அளவு தூள் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுவையை கொடுக்கறதுக்காக கரம் மசாலா சேர்த்துக்கொள்ளுங்க. கால் மேசக்கரண்டி அளவு கரம் மசாலா சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இப்படியே கலந்து கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ இந்த பிரட்டலுக்கு இனி முக்கியமானது பழப்புளி. நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவான பழப்புளி எடுத்து ஒரு கொஞ்சம் தண்ணியில் ஊற விட்டுருந்தேன். இப்போ அதை கரைச்சி சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு நாங்கள் தக்காளி சேர்த்திருந்தாலும் நீங்கள் இப்படி கொஞ்சமாக பழப்புளி சேர்த்து செய்து பாருங்க, அதோட சுவை இன்னும் நல்லா இருக்கும். இப்போ பழப்புளியையும் சேர்த்துட்டோம். சேர்த்து எல்லாத்தையும் கலந்து இப்போ நாங்கள் திருப்பி மூடியை போட்டு நல்லா இது வற்றி அந்த அவரைக்காய் நல்லா அவிஞ்சு வரணும். ஒரு பிரட்டத்தன்மைக்கு வரணும். நீங்கள் கரண்டியால் எடுத்து பார்க்க உங்களுக்கு அந்த சட்டியில் கீழே எல்லாம் வந்து கொஞ்சம் ஒட்டுப்படுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல பிரட்டத்தன்மைக்கு வார அளவுக்கு விட்டு கொள்ளுவோம்.
இப்போ நான் இடக்கிட கிளறி விட்டு நல்லா எல்லாம் பத்துற அளவுக்கு விட்டுருந்தேன் நான். இப்போ எனக்கு இது இறக்குற அளவுக்கு வந்துட்டுது. நீங்கள் இறக்குற நேரத்தில் உங்களுக்கு இந்த அவரைக்காய் நல்லா அவிஞ்சிருக்கணும். கையில் எடுத்து பார்க்க உங்களுக்கு ஓரளவு இப்படி நசீர தன்மையில் இருக்கணும். இப்படி நல்லா அவிஞ்சிருக்கணும். அதோட நாங்கள் புளி சேர்த்தா பிறகு அதெல்லாம் சேர்ந்து நல்லா வத்தி பாருங்க, உங்களுக்கு அகப்பையில் எடுத்து பார்க்க தெரியும். எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு பிரட்டத்தன்மையில் இப்படி இந்த கொஞ்சம் சட்டியிலெல்லாம் ஒட்டுப்படுற மாதிரி இருக்கணும். இப்படி வந்தால் பிறகு நாங்கள் இறக்கினோம்னு சொன்னால் தான் அது நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இந்த பிரட்டல் நாங்கள் கூட புட்டோட சாப்பிடக்க நல்லா இருக்கும். அதோட சோறோட எல்லாம் சாப்பிட்டு கொள்ளலாம். ஓகே, உங்களுக்கும் இந்த அவரைக்காய் பிரட்டல் செய்முறை பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.